இந்த பூமியில பிறந்த அனைவருமே ஒரு குறிப்பிட்ட லிமிட்டு தாண்டி நம்ம டைம் முடிஞ்சுன்னு சொல்லி மேலே போகணும் அப்படிங்கிறது பூ உலகத்தின் சிறப்பு செயல்பாடு என்பதை பார்க்கிறோம். பல நபர்கள் இன்னும் திதி தர்ப்பணத்தை செய்வதை மறந்து விடுகிறார்கள். அப்படி செய்யாம இருக்க குடும்பத்தெல்லாம் நல்லா பாருங்களேன், என்ன தசாபுத்திகள் நடந்தாலும் சரி, என்ன செயல்பாடுகள் நடந்தாலும் சரி, உறுதியா அவங்க குடும்பத்துல ஏதாவது ஒரு போராட்டம் இருந்துகிட்டே இருக்கும். ஆடி மாதம்ங்கிறது சூரிய பகவான் தன்னுடைய ப இயக்கத்தை தெற்கே நோக்கி இயக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதம். தெற்குங்கிறது தான் நம்முடைய வாழ்வின் முடிவு அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இந்த ஆடி மாதம் ஒரு அற்புதமான மாதம். இறை அருள் முழுமையாக நம்மளுடைய தமிழகத்துல பிரபஞ்ச சக்தி அப்படியே முழுமையாக கிடைக்கக்கூடிய மாதம். அம்மனுடைய ஆசீர்வாதமும் சிவபெருமானுடைய ஆசீர்வாதமும் முழுமையா கிடைக்கக்கூடிய மாதத்தில் முக்கியமான மாதம் தான் இந்த தமிழ் மாதத்தில் ஆடி மாதம். உலகெங்கும் இருக்கும் Spiritual Talks Tamil நேயர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கம். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. நேயர்களே, இந்த தலைப்பு என்ன தலைப்பு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு அனைவருக்கும் மிகப்பெரிய பயனுள்ள தலைப்பு தான் நம்ம பேச வந்திருக்கோம். அதாவது எல்லாருடைய குடும்பத்திலும் எல்லாருடைய குடும்பத்திலும் முன்னோர்கள் என்று இருந்திருப்பார்கள். ஏன்னா முன்னோர்கள் இல்லை என்றால் நாம இல்லை, அது உண்மை. ஏன்னா நம்மளை பெற்றவங்க, நம்மளை பெற்றெடுத்த பெற்றவர்களின் பெற்றவர்கள், அவர்களை பெற்றவர்கள் என்று அந்த உறவுகள், நம் உடன் பிறந்தவர்கள், நம் திருமணம் முடித்தவர்கள் என்ற இந்த பந்தம் என்பது எல்லாருக்குமே உண்டு. பந்தம் இல்லாத, உறவுகள் இல்லாத மனிதன் யாராகவும் இருக்க முடியாது. அதாவது இழக்காத நபர்கள் யாருமே இருக்க முடியாது. என்னுடன் பிறந்த அல்லது என் என்னை பெற்றெடுத்த தாய் தந்தை அல்லது அவர்களை பெற்றெடுத்த தாய் தந்தை, இப்படிங்கிற உறவுகள் இல்லாமல் நாங்கள் இருக்கவில்லை என்று யாராவது சொல்ல முடியுமா? கட்டாயமா ஒவ்வொரு உறவுகளும் நம்மளை விட்டு செல்ல வேண்டிய கட்டாயம் இந்த பிரபஞ்ச சக்திக்கு உண்டு. இந்த பூமியில பிறந்த அனைவருமே கட்டாயமாக என்ன பண்ணணும், ஒரு குறிப்பிட்ட லிமிட்டு தாண்டி நம்ம டைம் முடிஞ்சுன்னு சொல்லி மேலே போகணும் அப்படிங்கிறது இந்த பூ உலகத்தின் சிறப்பு செயல்பாடு என்பதை பார்க்குறோம். அப்படி பார்க்கும்பொழுது நம்ம நம்மளை விட்டு பிரிஞ்சாங்கல்ல நம்மளுடைய உறவுகள், நம்முடைய முன்னோர்கள், இவங்களுக்கு நம்ம தானம் செய்கிறோமா, திதி தர்ப்பணம் செய்கிறோமா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பல நபர்கள் இன்னும் திதி தர்ப்பணத்தை செய்வதை மறந்து விடுகிறார்கள். தன்னுடைய வேலை காரணமாகவோ அல்லது தன்னுடைய செயல்பாடுகள்ல இதெல்லாம் உண்மை இல்லைங்க அப்படின்னு நினைச்சு கட்டாயமா செய்யாம இருக்காங்க. அப்படி செய்யாம இருக்க குடும்பத்தெல்லாம் நல்லா பாருங்களேன், என்ன தசாபுத்திகள் நடந்தாலும் சரி, என்ன செயல்பாடுகள் நடந்தாலும் சரி, உறுதியா அவங்க குடும்பத்துல ஏதாவது ஒரு போராட்டம் இருந்துகிட்டே இருக்கும். ஜாதக ரீதியா சூப்பரா இருக்குன்னு சொன்னாங்க, இல்லை நம்ம ராசி பலன்ல அருமையா இருக்குன்னு சொன்னோம், ஆனா எனக்கு மட்டும் நல்லது நடக்கல அப்படின்னா அவங்க அவங்களுடைய வம்சாவளியில போய் நம்ம செக் பண்ணோம்னா, இல்லை அவங்களுடைய லைஃப்பை போய் செக் பண்ணோம்னா, அவங்க அவங்களுடைய முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் கொடுப்பதை மறப்பார்கள், மறந்திருப்பார்கள், அல்லது அதை பத்தி கண்டுக்கிறாம இருந்திருப்பாங்கிறது தான் உண்மை. அப்ப நீங்க என்ன செய்யணும் அப்படின்னா, இவ்வளவு நாட்களாக நீங்க என்ன செஞ்சீங்களோ செய்யலையோ, ஆனா இப்ப வரப்போகிற இந்த அற்புதமான மாதம் என்ன மாதம்னா ஆடி மாதம். ஆடி மாதம்ங்கிறது சூரிய பகவான் தன்னுடைய செயல்பாடுகளை, தன்னுடைய ப இயக்கத்தை தெற்கே நோக்கி இயக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதம். தெற்குங்கிறது தான் நம்முடைய வாழ்வின் முடிவு அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அப்ப சூரிய பகவான் தெற்கே நோக்கி கடகராசிக்குள்ள நுழையிறாரு. அப்ப இந்த நுழையிற மாதம் ஆடி மாதம். இந்த ஆடி மாதத்துல வருகிற அமாவாசை என்பது மிகப்பெரிய ஒரு அற்புதமான விஷயம். யாரெல்லாம் தன்னுடைய முன்னோர்களுக்கோ தன்னுடைய உடன் பிறந்த சகோதர சகோதரிகளுக்கோ அல்லது தன்னோட சார்ந்த நபர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்காமல் இருக்கிறீர்களோ, எத்தனை வருஷம் கொடுக்காட்டியும் பரவாயில்ல, இந்த வருடத்தின் முதல் ஆடி அமாவாசை அப்ப நீங்க திதி தர்ப்பணம் கொடுக்க வேண்டும். அப்படி கொடுக்கும் பட்சத்தில் அவர்கள், அதாவது நம்மகிட்ட நம்மளை விட்டு பிரிஞ்சாங்கல்ல நம்மளுடைய உறவுகள், அவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா காத்திருப்பாங்களாம். இந்த பூமியை நோக்கி வருவாங்கன்னா வந்து காத்திருப்பாங்க. நமக்கு ஏதாச்சும் இவங்க ஒரு மரியாதை நிமித்தமா தர்ப்பணம் பண்றாங்களான்னு காத்திருப்பாங்க. அப்ப நீங்க தர்ப்பணம் கரெக்டாக நீர்நிலை சார்ந்த பகுதிகளில் போய் கொடுக்கும் பொழுது, சாதாரண சமய சமய விதி முறைப்படி நீங்கள் செய்யும் பொழுது உங்களுடைய முன்னோர்களுக்கு, உங்களுடைய உங்களை விட்டு பிரிந்த உறவுகளுக்கு உணவு, ஒரு வேளை உணவு கொடுத்தது உங்க அவங்களுடைய வாழ்நாள் முழுவதும் நீங்க அடுத்த வருடம் கொடுக்கும் அளவு கூட அவங்களுக்கு அந்த தானியம் சென்றடையும் என்பது நிதர்சனமான உண்மை. நம்ம யாருக்கு கொடுக்குறோம், எந்த முறையில கொடுக்குறோம் அப்படின்னா, சூரிய பகவானுக்கு தான். காலைல எந்திரிச்சு அமாவாசை அன்னைக்கு கரெக்டாக சூரியன் என்னைக்கு அமாவாசைக்கு முழு அமாவாசை கொடுக்குறாரோ அன்னைக்கு சூரிய பகவானுக்கு நம்ம படையல் சாத்துறது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பாவங்களை நம்ம சூரிய பகவான் மூலமாக நம்ம முன்னோர்களுக்கு குறைப்பதற்கான ஒரு வாய்ப்பை ஏற்படுத்திக்கிறோம் அப்படிங்கிறது உண்மை. இதை தாண்டி இன்னொரு விஷயங்களும் செய்யலாம். தர்ப்பணங்கள் கொடுப்பது வந்து மிகப்பெரிய முக்கியமான விஷயம். அதை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு விஷயமும் செய்யலாம். என்ன விஷயம்னா, இந்த ஆடி அம் மாதம் பிறந்த முதல், ஆடி மாதம் பிறந்தது முதல் நீங்கள் உங்களால் முடிஞ்சது சாலையோரம் இருக்கும் முதியவர்களுக்கு, ஊனமற்றவர்களுக்கு, ஆதரவற்றவர்களுக்கு தானங்கள் கொடுங்கள், அன்னதானம் செய்யுங்கள். அன்னதானம் தண்ணீருடன் சேர்த்து கொடுங்கள்.
இது வந்து ஆடி மாதம் அமாவாசை அன்னைக்கு தான் கொடுக்கணும்னு கட்டாயம் கிடையாது. ஆடி மாதம் ஆரம்பித்ததுலேருந்து நீங்கள் கொடுத்துக்கிட்டே இருக்க இருக்க உங்களுடைய முன்னோர் அவங்க இதை நீங்கள் உங்களுக்கு கொடுக்கீங்க பார்த்தீங்களா, அவங்களுடைய வாழ்த்துதல் உங்களுடைய முன்னோர்களுக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுக்கும். அவங்க மகிழ்ச்சியாக இருப்பாங்க, அவங்க மூலமாக உங்களோட சன்னதியும் மகிழ்ச்சியாக இருக்கும் என்பது உண்மை. ஸோ இதை சார்ந்து இன்னொரு விஷயமும் செய்யலாம். இந்த ஆடி அமாவாசைப்ப என்ன பண்ணுங்கன்னா, ஒவ்வொருத்தவர்களும் அவங்களுடைய ஊரில் இருக்கின்ற அநாத ஆசிரமங்கள், ஆதரவற்ற முதியவர்கள் அல்லது ஆதரவற்ற குழந்தைகளை வளர்க்கும் பெற்றோர்கள், அதாவது ஒரு அம்மா இருக்காங்க அப்பா இல்லை, இல்லை அப்பா இருக்காங்க அம்மா இருக்காங்க அம்மா இல்லை அப்படின்னு சொல்லி குழந்தைகளை வளர்க்க முடியாமல் தவிக்கின்ற ஆதரவற்றவர்களுக்கு உறுதியாக ஏதாவது உதவி செய்யுங்க. உணவு படையல் வந்து அவங்களுக்கு வாங்கி கொடுங்க, அங்கே சமையல் வச்சு சாப்பிட வைங்க, ஓகேவா? இல்லை கடையில் ஹோட்டலில் வாங்கி கொடுத்து கூட சாப்பாடு போடுங்க. அப்படி நீங்கள் செய்யும் பொழுது உங்களுடைய கர்மா, நீங்கள் ப படாத பாடு, கஷ்டப்படுறேன், போராடுறேன், என் வாழ்க்கையில் நான் இவ்வளோ தூரம் போராடிட்டேன், எவ்வளோதான் போராடுவேன் அப்படிலாம் நீங்கள் நினச்சிக்கிருக்க விஷயங்கள் எல்லாமே தகுடுபூடியாகி நம்மளுடைய நேயர்கள் அனைவருமே ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலையை நோக்கி சந்திப்பதற்கான ஒரு அற்புதமான வாய்ப்பு தான் இந்த ஆடி அமாவாசை, ஆடி மாதம். அதாவது உங்களுடைய கர்மாவை குறைக்கணும், உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல விதமான மாற்றங்கள் வரணும் அப்படின்னு நீங்கள் எதிர்பார்க்குறீங்கன்னா இந்த ஆடி மாதத்தை நீங்கள் பயன்படுத்திக் கொள்வது மிகப்பெரிய அவசியம், மிகப்பெரிய வெற்றி கிடைக்கும். மறக்காம இந்த ஆடி மாதம் முழுவதுமே உங்களால் முடிஞ்ச தொண்டுகள் செய்யுங்க, உங்களால் முடிஞ்ச உதவிகள் செய்யுங்க. அதே போல் சிவ ஆலயங்களில் போய் உங்களால் முடிஞ்ச அளவு உதவிகள் செய்யுங்க. சிவ ஆலயங்களை உணவு உணவுக்கு ஏதாச்சும் படையல் செய்கிறாங்க அப்படின்னா உங்களால் முடிஞ்ச அளவு ஏதாவது தானியங்கள் வாங்கி கொடுங்க. அரிசி, பருப்பு, காய்கறிகள் இதெல்லாம் நீங்கள் வாங்கி கொடுக்கறது உங்களுடைய வாழ்க்கையில் உங்கள் கர்மா அடிப்படையின் அடி செயல்பாடுகளை நீங்கள் படுற போராட்டம், நீங்கள் படுற கஷ்டம், கவலை எல்லாமே நீங்கி இந்த பிரபஞ்ச சக்தியும் சரி, இறையருளான சிவபெருமான், நம்மளுடைய முன்னோர்களின் மிக முக்கியமான தெய்வமான சிவபெருமான் உங்களுக்கு முழு முழுமையாக ஆசீர்வாதம் கொடுத்து உங்களுடைய வாழ்க்கையில வெற்றியை கொடுப்பாங்க. பயன்படுத்திக்கோங்க. பயன்படுத்தி நீங்கள் செய்கிற ஒவ்வொரு விஷயமும் மற்றவர்களுக்கு உதவியாக இருக்கும் பட்சத்தில் உங்களுடைய வாழ்க்கை மிகப்பெரிய பிரகாசமாக இருக்கும் என்பதை தெளிவாக கூறிக்கொள்கிறேன். இதை விளையாட்டாக எடுத்துக்கொள்ள வேண்டாம். நீங்கள் செய்கிற ஒரு உதவி உங்களுடைய வாழ்க்கையில உங்க உங்களுடைய சன்னதியுடைய செயல்பாடை மாற்றப்போதுங்கிறத நம்பிக்கையுடன் செய்யுங்க. மாற்றம் மிகப்பெரிய மாற்றமாக உறுதியாக இருக்கும் என்பதை கூறிக்கொள்கிறேன். அதாவது இப்போ இந்த ஆடி அமாவாசை அல்லது ஆடி மாதம் முழுவதுமே அநாத ஆசிரமங்களுக்கு உள்ள குழந்தைகளுக்கு, ஆதரவற்ற முதியவர்களுக்கு நீங்கள் அன்னதானம் வழங்கினீர்கள் என்றால் அஞ்சு பேருக்கு வழங்கினாலும் சரி, நீங்கள் வீட்டிலேருந்து செஞ்சு கொண்டு போய் கொடுத்தாலும் சரி, இல்லை அங்கே உள்ள ஐம்பது பேருக்குமே உங்களால் உதவி செய்ய முடியும், அதற்கான ஒரு பொருளாதார விஷயங்கள் இருக்குது அப்படின்னா உறுதியாக நீங்கள் உதவி செஞ்சீங்கன்னா உங்களுடைய கர்மா என்பது எவ்வளோ பெரிய கடுமையான விஷயமாக இருந்தாலும் சரி, அது அப்படியே படிப்படியாக குறைந்து நல்ல கர்மாவாக மாறும். நல்ல மாற்றங்களை நீங்கள் உணர்வீங்க. இந்த ஆடி மாதம் ஒரு அற்புதமான மாதம். இறை அருள் முழுமையாக நம்மளுடைய தமிழகத்தில் பிரபஞ்ச சக்தி அப்படியே முழுமையாக கிடைக்கக்கூடிய மாதம். அம்மனுடைய ஆசீர்வாதமும் சிவபெருமானுடைய ஆசீர்வாதமும் முழுமையாக கிடைக்கக்கூடிய மாதத்தில் முக்கியமான மாதம் தான் இந்த தமிழ் மாதத்தில் ஆடி மாதம். அப்போ தமிழ்நாட்டுக்கு மட்டும்தான் இது உண்டானா உலகம் முழுவதும் உண்டு. உலகம் முழுவதும் இந்த செயல்பாடு உண்டு. அந்தந்த ஊர்களில் உள்ள ஒரு வழிபாடு முறைக்கு ஏற்றவாறு நீங்கள் வழிபாடு முறைகளை பின்பற்றிக்கோங்க. அதை தவிர்த்து வந்து பார்த்தீங்கன்னா உதவிங்கிறது எல்லா நாடுகளுக்குமே, எல்லா மாநிலத்துக்குமே, எல்லா ஊர்களுக்குமே பொதுவானது. இந்த உதவிகளை நீங்கள் செய்யும் பட்சத்தில் மிகப்பெரிய மாற்றங்களையும் மிகப்பெரிய முன்னேற்றங்களையும் நீங்கள் உறுதியாக சந்திப்பீர்கள் என்பது நிதர்சனமான உண்மை. ஸோ இதன் அடிப்படையில் நான் சொன்ன விஷயத்தை நீங்கள் மறக்காமல் செஞ்சீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் சிறப்பான செயல்பாடுகள், உங்களுடைய கர்மா மிகப்பெரிய நல்ல விதமான கர்மாவாக மாறி உங்களுடைய சன்னதியும் வாழ வைக்கும், உங்களையும் வாழ வைக்கும் என்பதை கூறிக்கொள்கிறேன். வாய்ப்பளித்த நல்ல உள்ளங்களுக்கும் மேலும் எனக்கு அதிகமான ஆதரவு கொடுத்து வரும் நம்முடைய கோடான கோடி நேயர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கத்தை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.